வாழைங்கிற படத்துல ஒரு மனிதன் தன்னுடைய பயோபிக், அது தான் பட்ட வழியை சொல்றான். அதை வந்து அவர் பைத்தியகாரத்தனம்னு சொல்றார். ஆனால் நீ சாதிய முறையா என்னை அடக்கும் போது அதை நான் சொல்லும் போது உனக்கு கோபம் வருதுன்னு சொன்னா அந்த சாதி இருக்கணும்னு நீ நினைக்கிற, அந்த சாதிய முறை உனக்கு பிடிச்சிருக்கு, அந்த சாதிய முறை உனக்கு சொகுசா இருக்கு, உனக்கு கீழே ஒரு அடிமை இருக்காங்கிறது உனக்கு சொகுசா இருக்கு. இப்போ எதிர்த்து குரல் கொடுக்காதவங்க மாரி செல்வராஜும் ரஞ்சித்தும் எடுக்கும் போது மட்டும் எதிர்குரல் கொடுப்பது ஏன்? நான் சார்ந்த ஒரு சமூகத்திற்கு அல்லது இனத்திற்கு இவ்வளவு பெரிய வழி இருந்திருக்கு, என் தாத்தாவும் எப்பனும் என் ஆத்தாவும் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்றது எப்படி சாதி படமாகும்?
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
tirupur subramanian ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் இப்போ வரக்கூடிய படங்களில் ஜாதியை உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. இப்போ கூட ஒரு படம் வந்துச்சு, இன்டர்வலுக்கு அப்புறமா ஜாதியை உள்ளே கொண்டு வந்ததுனால மக்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதோடு சேர்த்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, 3 கோடி ரூபா காரில் வராங்க, காரில் வந்து மேடையில் ஏறி பேசும்போது பிற்படுத்தப்பட்டவன்னு பேசுகிறாங்க. உங்களுக்கு விளிம்பு நிலை மக்களோட வாழ்க்கை என்னன்னு தெரியுமா, நீங்கள் என்ன அந்த வாழ்க்கையை வாழ்றீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறார். இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. உங்களுடைய பார்வையில் இவருடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவருடைய பேச்சு, அவருடைய பேட்டி நான் கேட்டேன். 2000 வருடங்களாக இருக்கிற சாதிய கட்டமைப்பும் சாதிய முறைகளும் அடியோடு ஒளிஞ்சிருச்சு, சிலர் சுயலாபத்துக்காக அதை எடுத்து வச்சு பேசுகிறாங்கிறது அவருடைய கண்டென்ட்டு. நீங்கள் உங்களை நான் பேட்டி எடுக்க, நீங்கள் என்ன பேட்டி எடுக்க வந்திருக்கீங்க, என்ன சாதி என்னன்னு கேட்டீங்களா, அல்லது நான் உங்களை சாதி என்னன்னு கேட்டேனா அப்படின்னு கேட்குறாரு. பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா உலகம் இருட்டுங்கிறது ஒரு பழமொழி உண்டு. அப்படி அவர் கண்ணை மூடிட்டு இந்த உலகத்தை பார்க்குறாருன்னு தான் என்னால் பார்க்க முடியும். திரைப்படங்களில் சாதியை கொண்டு வராங்கன்னு சொல்கிறார். அவர் குறிப்பாக அந்த படங்களை சொல்லலை, பட் எந்த படங்களை சொல்கிறாருன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சமீபத்தில் வெளியான thangalaan படமும் வாழை படமும் அதை குறிப்பிட்டு சொல்கிறார். ஒரு மனித தன்மைங்கிறது என்னன்னா, ஒரு மனிதனுடைய வழியை புரிஞ்சுக்கிறது தான் மனித தன்மை. வாழைங்கிற படத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய பயோபிக், அது தான் பட்ட வழியை சொல்கிறான். அதை வந்து அவர் பைத்தியகாரத்தனம்னு சொல்றார். அது ஒரு பைத்தியகாரத்தனங்கிறார். ஒரு மனிதனுடைய வழியை புரிஞ்சுக்காதது பைத்தியகாரத்தனமா அல்லது எடுத்து சொல்றது பைத்தியகாரத்தனமாங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது அவர் வந்து ஒரு பைத்தியகாரத்தனமாக புரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறத தான் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. சாதி ஒளிஞ்சிருச்சுங்கிறார், இப்போ சாதி இல்லைங்கிறாரு. இப்போ எங்க இருக்கு சாதி? இது பரவலாக இப்போ வந்து கேட்கிற ஒரு சொல்லாடலாக இருக்கு. சாதி ஒளிஞ்சிருச்சு, முற்றா ஒளிஞ்சிருச்சு அப்படிங்கிறத அவங்க கோட் பண்ணால் அவங்க ஆதாரத்தோட சொல்லணும். ஆதாரத்தோட விளக்குற. அதாவது additional director general of police CID social justice, அதில் எடுத்த ஆதாரம் இது.
தமிழ்நாட்டில் எத்தனை கிராமங்கள்ல இன்னும் அந்த சாதிய கட்டமைப்பு, இரட்டை குவளை முறை, தீண்டாமை முறை, பண்ணை அடிமை முறை, கொத்தடிமை முறை இன்னும் பல ரூபங்கள்ல இந்த அடக்குமுறைகள் நடந்துகிட்டு இருக்கு. தீண்டாமை, சாதிங்கிறது தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. அவர் சார்ந்த மாவட்டத்திலேயே நான் சொல்றேன், சமீபத்தில் எடுத்த ஒரு சென்சஸ் படி திருப்பூர்ல 82 கிராமங்கள்ல இரட்டை குவளை முறை இருக்குன்னு சென்சஸ் சொல்லுது. அப்ப தான் ஊர்ல நடக்கிற ஒரு சாதிய அடக்குமுறையை அவரால் பார்த்துக்க முடியலன்னா இவர் எப்படி தமிழ்நாடு முழுவதும் சென்சஸ் எடுத்து சாதி இல்லைன்னு சொல்றார்? 82 கிராமங்கள்ல இரட்டை குவளை முறை இருக்கு அப்படின்னு கள ஆய்வு சொல்லுது. ஒரு தனிப்பட்ட மனிதன் சொன்னா அது காழ்ப்புணர்ச்சியில சொல்றான்னு சொல்லலாம், அல்லது பட்டியல் சாதியை சேர்ந்தவங்க சொன்னா அவங்க வந்து குறைபாடா சொல்றாங்கன்னு சொல்லலாம். ஆதாரத்தோட additional director general of police இது வந்து ஆதாரத்தோட இருக்கு, அவர் போய் செக் பண்ணிக்கலாம். அவர் சார்ந்த ஊர்லயே இப்படி ஒரு அடக்குமுறை இருக்கு, அவர் கண்ணுக்கு தெரியலையா? அது
படிச்சவங்களாம் எங்க ஜாதி பாக்குறாங்கன்னு கேட்கிறாரு அவர்.
படிச்சவங்க தான் ஜாதி பார்க்கறாங்க. இப்ப நான் சொல்றது எல்லாத்தையும் சொல்லல, அதாவது சாதியே வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுகிற குரல்கள் பெரியாருக்கு பின்னால், அம்பேத்கருக்கு பின்னால், குறிப்பாக இப்ப திருமாவளவனுக்கு பின்னால் எல்லாம் அந்த குரல்கள் இப்ப அதிகமா கேட்க ஆரம்பிக்குது. மேட்டுக்குடி மேட்டுச்சாதின்னு சொல்ற இடங்கள்லயே எதுக்கு இந்த சாதிங்கிற அந்த உரையாடல்கள் இப்பதான் நிகழ ஆரம்பிச்சிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே அளவுக்கு அந்த விழிப்புணர்வு வந்துடக்கூடாதுன்னு பல இயக்கங்கள் வந்து இந்த சாதிய கட்டமைப்பு வேணும் அப்படின்னு அவங்களும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சாதிய கட்டமைப்பு வேணுங்கிற அந்த பார்ப்பனியத்தினுடைய அந்த குரலும், சாதியை நீ வேண்டான்னு சொல்லுகிற ஜனநாயக குரலும் இப்ப அந்த குரல்கள் வலுத்து கொண்டே வருது. இது ஒரு ஆரோக்கியமான சூழல் தான். இந்த நேரத்துல இதுவரை நடந்த வரலாறுகள்ல இந்த சாதி, இந்த ஒடுக்கப்பட்ட சாதி மக்கள் எப்படி எப்படி எல்லாம் ஒடுக்கப்பட்டாங்கன்னு சொல்றதுல உனக்கு என்ன உனக்கு பிரச்சனை இருக்கு?
இல்ல, அவர் சொல்ற பிரச்சனை என்னன்னா, படங்கள்ல ஜாதியை கொண்டு வராங்க, அது மக்களுக்கு பிடிக்கல.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், இந்தியன் படம் பார்த்தீங்கல்ல, இந்தியன் படத்துல வந்து ஆங்கிலேயன் உன்னை எப்படி எல்லாம் அடிமையா வச்சிருந்தான் அப்படின்னு தானே ஒரு போர்ஷன் இருக்கு. சங்கர் எடுத்த படத்துல ஆங்கிலேயன் இந்தியர்களை எப்படி அடிமையாக வைத்திருந்தான் அப்படின்னு ஒரு போர்ஷன் இருக்குல்ல, அதுக்கு ஏன் நீங்க கொந்தளிக்கல? ஒரு இந்தியாவையே அடிமையா வச்சான் அவன், சாதியா அடிமைப்படுத்தல, மதத்தை அடிமைப்படுத்தல, ஒரு நாட்டை அடிமைப்படுத்தினான், உன்னை அடிமையா வச்சிருந்தான்னு ஒரு படத்துல காமிக்கிறாங்க. ஏன் அப்ப இந்த குரல்லாம் வரல? அவன் நாட்டை ஆள்வது ஒரு ஆதிக்க சக்தியா ஒரு நாட்டை ஆள்வதில் அடிமைப்படுத்தி வச்சிருந்தான், நீ சாதி ரீதியா அடிமைப்படுத்தி வச்சிருக்க. அப்ப ஆங்கிலேயனை சொல்லும் போது உனக்கு வலிக்கல, ஆனா உன்னை சொல்லும் போது உனக்கு வலிக்குதுன்னா அது இருக்குன்னு தான் அர்த்தம் இல்லையா? அப்ப ஒடுக்கப்படுகிறவன் வந்து தன்னுடைய குரலை உயர்த்தி சொல்றான். இந்தியா ஒடுக்கப்பட்டது, இந்த தேசம் ஆங்கிலேயனால் ஒடுக்கப்பட்டது. அதை நம்ம பல்வேறு காலகட்டங்களில் சுதந்திர போராட்ட வரலாறுன்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? இப்படி இந்தியர்கள்லாம் பல பேர் இந்த சுதந்திரத்துக்காக போராடினாங்கன்னு படிக்கிறோம். அதை படிக்கும்போது உனக்கு பிளாங்கிதமா இருக்கு. ஆனால் நீ சாதிய முறையா என்னை அடக்கும் போது அதை நான் சொல்லும் போது உனக்கு கோபம் வருதுன்னு சொன்னா அந்த சாதி இருக்கணும்னு நீ நினைக்கிற.
அந்த சாதிய முறை உனக்கு பிடிச்சிருக்கு, அந்த சாதிய முறை உனக்கு சொகுசா இருக்கு, உனக்கு கீழே ஒரு அடிமை இருக்காங்கிறது உனக்கு சொகுசா இருக்கு இல்லையா? அந்த மனோபாவத்தில் எழுந்த பேச்சு தானே இது ஒழிய அவர் ஒரு கள ஆய்வு பண்ணி பேசுனதான் எனக்கு தெரியல.
ஆனா அவர் ஒரு சில படங்களை குறிப்பிட்டு சொல்றாரு. அவர் ஒரு திரையரங்குல அவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா பல நாட்கள் அந்த அனுபவம் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். அவர் சொல்றது ஒரு படத்தினுடைய வெற்றி தோல்வி இது தீர்மானிக்குதுன்னு சொல்றாரு.
அப்படி சொல்ல, இன்னைக்கு வாழைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு, மக்களுடைய அனுதாபத்தை பெற்றிருக்கு, புரியுதுங்களா? மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இப்படி ஒரு இனமும் இப்படி ஒரு வாழ்வியலும் திருநெல்வேலியில இருக்கா அப்படிங்கிற இது வந்திருக்கு. இப்ப
ஆனா அவரே சொல்றாரு, வாழை மாதிரி படங்கள் வரணும், பட்ஜெட் கம்மி, பெரிய ஸ்டார்ஸ் இல்லை, ஆனா நல்ல வருமானம், திரைத்துறைக்கு நல்லதுன்னு சொல்றாரு.
இல்ல, எப்ப வரும் நல்ல படம்? எப்ப வரும்? ஃபேண்டசி படங்கள்னு வந்துருது, அது ஹீரோக்கள் நடிக்கிற படம். வாழை மாறிய வரலாற்று தரவுகளை உள்ள படம் எத்தனை படம் வருது? எப்பவாவது ஒரு படம் வருது, அந்த படத்தையும் நீங்க குற்றம் குறை சொல்லிட்டு இருந்த அப்படி. இப்ப படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. எப்ப நெட்டு வசதிகள் அதிகமா வந்ததோ வாசிப்புங்கிற அந்த முறை வந்து இப்ப அற்று போயிடுது. அப்போ அந்த வரலாற்றுகளை வந்து காட்சி மூலியமா தான் இந்த இளைஞர்களுக்கு, இந்த தலைமுறைக்கு நம்ம சொல்ல முடியும். அதுல ஒன்றும் பொய் கலந்துரலையே. இப்போ வாழைங்கிற படத்துல ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்த உண்மைதான் அது, கட்டுக்கதையெல்லாம் இல்லை, அது நடந்த உண்மை. அப்போ தலித்துகள், குறிப்பா பட்டியலின மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. கடந்த வாரம் ராணிப்பேட்டையில் ஒரு தம்பியை வெட்டி கொன்னாங்க. எத்தனை வன்முறைகள், எத்தனை அடக்குமுறைகள். இந்த நூற்றாண்டில் கூட வாயில் மலத்தை திணிக்கிற ஒரு அவலம் இந்த தமிழ்நாட்டில் நடக்கலையா? நடந்துட்டு இருக்கு இல்லையா? வன்புணர்ச்சிகள் எவ்வளவு நடக்குது? கோயிலுக்குள்ள தலித்துகள் வரக்கூடாதுன்னு எவ்வளவு இடத்துல நடக்குது? முறை செய்ய கோயில் முறைகளை தலித்துகள் செய்யக்கூடாதுங்கிறது எத்தனை கோயில்கள் நடக்குது? அதனால் ஏற்படுகிற வன்முறைகள் எத்தனை எத்தனை, புரியுதுங்களா? அப்போ இத்தனை சட்டங்கள் இருக்கு, வன்கொடுமை தடுப்பு சட்டங்கள் இருக்கு. 1955 குடியுரிமை சட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. இவ்வளவு சட்டங்கள் இருக்கும் போதும் கூட இவ்வளவு சாதியும் தீண்டாமையும் தலைவிரித்து ஆடுதுன்னா குற்றம் எங்க இருக்கு?
அவர் இன்னொரு பார்வை முன்வைக்கிறாரு. அந்த லேபிளை உங்களுக்கு யார் கொடுக்குறா, நீங்க ஏன் அந்த லேபிளோட வரீங்க அப்படிங்கிற ஒரு ஜாதி அடையாளன்றத உங்க மேல யாரும் சொல்லலை, நீங்க தான் அப்படி வரீங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள் நாங்கள் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட வரீங்க, ஏன் அப்படி?
எந்த லேபிள் இல்ல. இப்ப வேதம் புதிது, வேதம் புதிதுல பாரதி ராஜா என்ன லேபிள்ல வந்தார்? இது நம்ம அல்ல பாக்கியராஜ் என்ன லேபிள்ல வந்தார்? அவங்களும் மதம் வேண்டான்னு சொன்னது அலைகள் ஓய்வதில்லை, சாதி வேண்டான்னு சொன்னது இது நம்மால் பாக்கியராஜ். அவங்க எந்த லேபிளோட வந்தாங்க? அப்ப எதிர்த்து குரல் கொடுக்காதவங்க Mari Selvaraj உம் ரஞ்சித்தும் எடுக்கும் போது மட்டும் எதிர்குரல் கொடுப்பது ஏன்? அவங்கள விட இவங்க வழியை உணர்ந்தவங்க இல்லையா? வழியை சொல்றாங்க இல்லையா? அப்ப அவங்க எடுத்தா குற்றம் இல்லை, அடிமட்டவன் எடுத்தா குற்றம்னா அப்ப பார்வையில தவறு தானே, பார்வை தானே தவறு. எத்தனை படங்கள் வந்து பட்டியல் சாதிக்கு ஆதரவா எத்தனை படங்கள் வந்து மேட்டு சாதியை சேர்ந்தவங்க எடுத்திருக்காங்க? அப்ப ஏன் உங்க குரல் வரல?
அடிபட்டவன் உரத்து சொல்றாங்க, உண்மையை சொல்றான். அப்ப உனக்கு ஏன் வலிக்குதுன்னா உனக்கு அந்த கட்டமைப்பு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். உன்னை அறியாம அந்த கட்டமைப்பு வேணும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு மேலோட்டமான பார்வையை தான் பார்க்க முடியுதே ஒழிய, ஒரு இந்த சமூகத்தின் மேலோ அல்லது ஒரு சாதிய நல்லிணக்கம் வேணுங்கிற அந்த எண்ணத்துல அவர் பேசலைங்கிறத அந்த பேட்டியை பார்க்கும்போது எனக்கு தெரியுது.
இப்போ இந்த இவருடைய ஓவரால் ஸ்பீச்சே வந்து சினிமா சார்ந்து தான் அவர் பேசுறார். தனிப்பட்ட வகையிலே இல்லை அரசியல் ரீதியாகவோ பேசல. நீங்களும் சினிமா துறையில பல ஆண்டுகள் பணியாற்றியவர். இப்போ எந்த மாதிரியான இந்த பிரச்சனையை பத்தி எனக்கு இன்னொரு புரிதல் வேணும்னு நான் கேட்கிறேன். சினிமா, ஜாதி இது ரெண்டையுமே வந்து இப்போ அதிகமாக விவாதிக்கிறாங்க. அதுல வந்து சினிமாக்குள்ள ஜாதி அதிகமாக போயிடுச்சு. ஒவ்வொரு படத்துலையுமே ஒரு குறிப்பிட்ட ஜாதியை வந்து குளோரிஃபை பண்றது, இல்லை ஒரு ஜாதியை வந்து இழிவாக காமிக்கிறது, இது வந்து அதிகமாக நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில சினிமால வந்து இன்னைக்கு ஜாதி அப்படிங்கிறது எந்த வகையில இருக்கு? சினிமாவுக்கு ஆபத்தா இருக்கா இல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கா?
அதாவது சினிமாங்கிற சாதனம் ரெண்டு வகைப்படுது. ஒன்று என்டர்டைன்மெண்ட், ஒன்று ஆவணப்படுத்துது. இந்த ரெண்டு தான் சினிமாவாக இருக்கும். வாழ்வியலை சொல்றது அல்லது ஃபேண்டசி, ஹீரோயிசம் சொல்றது, இந்த ரெண்டு தான். இப்போ ஹீரோயிசமான படங்களும் வந்து, அதாவது சாதாரண மனிதனால் செய்ய முடியாததை ஹீரோ செய்கிறார் அப்படின்னா அந்த படங்களுக்கும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. அதே சமயத்துல வாழ்வியலை சொல்ற படங்களுக்கும் இங்க வந்து வரவேற்பு இருக்கு. இப்ப பருத்தி வீரன் ஒரு படம், அது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்வியலை சொன்ன ஒரு படம். அவன் அவன் சார்ந்த சமூகம் அல்லது அவன் சுற்றுப்புற சூழலை சொன்ன பருத்தி வீரன் ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அந்த மாதிரி நிறைய படங்கள் வெற்றி பெற்றிருக்கு. இப்போ சாதி பூந்துருச்சு, சினிமாவுக்குள்ள சாதி வந்துருச்சு அப்படிங்கிறது எப்பன்னா, ஒருவன் தான் பெரிய சாதி அப்படின்னு உயர்த்தி சுய சாதி பெருமை பேசுறான் பாருங்க, அதுதான் சாதி படம். சுயசாதி பெருமை பேசுறது தான் சாதி படமே ஒழிய, ஏன் நான் சார்ந்த ஒரு சமூகத்திற்கு அல்லது இனத்திற்கு இவ்வளவு பெரிய வழி இருந்திருக்கு, என் தாத்தாவும் எப்பனும் என் ஆத்தாவும் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்றது எப்படி சாதி படமாகும்? எப்படி சாதி படமாகும்? இப்ப சுதந்திர போராட்ட வரலாற்றுல இவர் சுப்பிரமணியத்தினுடைய மூத்தவர்கள் யாராவது அடி வாங்கியிருப்பாங்கல்ல? திருப்பூர் கொடிகாத்த குமரன் எதுக்காக அடி வாங்கினாரு? ஆங்கிலேயங்கிட்ட எதுக்கு அடி வாங்கினாரு? வந்தே மாதரம் சொன்னாரு, நீ என்ன அடி அடிச்சாலும் கொடியை கீழே போட மாட்டேன்னு சுருண்டு விழுந்து சாகிற வரைக்கும் அந்த கொடியை பிடிச்சிட்டு நின்னார்ல, அந்த சுதந்திர வேட்கை இருந்தது இல்ல இல்லையா? அது வந்து சுதந்திரத்திற்கான வேட்கை. ஏன்னா ஒரு அடிமைத்தனத்திலிருந்து இந்த தேசம் விடுபட வேண்டுங்கிறதுக்காக தான் திருப்பூர் குமரன் வந்து கொடி ஏந்தினாரு, கொடிகாத்த குமரன்னு பேரு. அப்படி இங்கு இருக்கிற தேசத்துல அடிமையாக வைக்கப்பட்டிருக்கிற பட்டியலின மக்கள், தீண்டாமையால் கொடுமைப்படுத்தப்படுகிற மக்கள், அவன் வந்து சுதந்திரம் பெறணும்னு நினைக்கிறான். இதுல என்ன தப்பு இருக்கு? இப்பவும் நிகழுது. இப்ப அம்பேத்கர் சட்டம், இத்தனை கட்சிகள் இவ்வளவு வந்ததுக்கு பிறகு, படிப்பு வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாமே ஒழிய, முற்று முழுதாக அழிந்து விட்டதுன்னு சொல்லுவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம், அரசாங்க ஆவணம் சொல்லுது, நம்ம சொல்லல, அரசாங்க ஆவணம் சொல்லுது.
அவருடைய பார்வையில முற்படுத்தப்பட்டவர் இல்லை பிற்படுத்தப்பட்டவருங்கிறத அவர் எப்படி பிரிக்கிறாருன்னா, பணம் இருக்கிறவன் முற்படுத்தப்பட்டவனா பார்க்கிறான், பணம் இல்லாதவன் பிற்படுத்தப்பட்டவன் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்.
பொருளாதார அளவுகோல், ரைட்.
பொருளாதார தான் அளவுகோலா வைக்கிறாரு.
அவருடைய அளவுகோலையே நான் சொல்றேன், அவருடைய பொருளாதார அளவுகோலையே சொல்றேன். இந்த நாட்டினுடைய உயர்ந்த பதவி இது, ஜனாதிபதி பதவி, உயர்ந்த பதவி. மெய்காப்பாளர்கள் 3 முப்படைகளுக்கும் அவங்க தான் தலைவர். யாரு? இப்போ திரௌபதி முர்மு அந்த மேடம் தான் தலைவர் இல்லைங்களா? அவங்க வந்து ஒரு எஸ்சி, பழங்குடியின பெண்ணை இனத்தை சேர்ந்தவங்க, சரியா? குதிரை படை இருக்கு, யானை படை இருக்கு, பட்டு கம்பளம் இருக்கு. அவங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்தாங்கன்னா அத்தனை பிரதமர் உட்பட உள்துறை மந்திரி உட்பட அத்தனை பேரும் எழுந்து நிற்கிறாங்க. நாட்டினுடைய முதல் குடிமகள் என்கிற பெயர், எவ்வளோ பெரிய பதவி. இவ்வளவு இருக்கிற ஒருத்தங்க எஸ்சி பட்டியலின சாதி, அதாவது ஒரு மலை, ஒரு பழங்குடியின சாதி அப்படிங்கிறதுனால ராமர் கோயிலுக்குள்ள விடலையே, அப்ப சாதி வாழலையா? ஒரு நாட்டினுடைய மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறவருக்கே அந்த கொடுமைனா,
ராமர் கோயில் போயிருந்தாங்களே சார்.
இது புதிய பாராளுமன்ற திறப்புக்கு அவங்க வரலையே, அழைப்பிதலே இல்லையே. காரணம் என்ன? எதனால மறுத்தாங்க? அவ்வளவு வேண்டாம், தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க ஆந்திராவில் கவர்னரா இருக்காங்க. ஒரு மடாதிபதியை பார்க்க போறாங்க. அந்த மடாதிபதி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு முன்னால இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கிஃப்ட் கொடுக்கும்போது தொட்டு அரவணைச்செல்லாம் கொடுக்குறாரு. ஆனா தமிழிசைக்கு அப்படி தூக்கி போட்டாரு. ஏன் தூக்கி போட்டாரு? அங்க சாதி இல்லையா? ஒரு கவர்னர், தமிழிசை சவுந்தரராஜன்கிற ஒரு கவர்னருக்கே அங்க சாதி கொடுமை நடக்குது அப்படின்னா சாதாரணப்பட்ட கிராமங்கள்ல என்ன நடக்கும்? வெளிச்சத்திற்கு வந்தது நம்ம தினத்தந்திகளையும் மற்ற இதழ்களையும் நிறைய படிக்கிறோம். வெளிச்சத்துக்கு வர்றது, வெளிச்சத்திற்கு வராத வன்கொடுமைகள் காலம் காலமா காலம் காலமா இந்த நாட்டில் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கு என்ன தீர்வுன்னு தெரியல. வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு. அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் எத்தனை காவல் நிலையங்கள்ல வந்து அதை வந்து சரியா கையாளுறாங்க? காவல்துறையில் இருக்கிற அதிகாரிகளே சாதிய பார்வையோடு இருக்கிறாங்களே. அந்த ஒரு காவல்துறையில் இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் சாதிய பார்வையோடு இருந்தா அந்த நிலப்பகுதியில் அவர் ஆளுகைக்குள்ள உட்பட்ட நிலப்பகுதியில் எப்படி சாதி அற்று போகும்? நினைச்சு பாருங்க. அப்ப வன்கொடுமை சட்டம் இருக்கு, பாதுகாக்கிறதுக்கான சட்டம் இருக்கு. ஆனால் அந்த சட்டத்தை கையாளுகிறவர்கள் சாதிய பார்வையோடு இருக்கிறாங்க. அதனாலதான் சாதி இன்னைக்கு நிலை பெற்று இருக்கு. ஆட்சிகள் மாறினா காட்சி மாறிடுமா? நினைச்சு பாருங்க. ஆட்சி மாறி, இந்த ஆட்சி மாறிச்சுன்னா சாதி ஒளிஞ்சிரும்னு சொல்ல முடியுமா? அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எப்ப பெரும்பான்மை வாக்குகள் தான் வந்து ஆட்சியை பிடிக்க முடியும்னு ஒரு அந்த ஜனநாயகத்தை கொண்டு வந்தாங்களோ அப்பவே அவங்க சாதியை ஒழிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பெரும்பான்மை வாக்குகள் வேணும். அந்த பெரும்பான்மை வாக்குகள் வேணும்னா தலித் மக்களுக்கு எல்லா நலத்திட்டங்களையும் செய்வாங்க.
கல்விக்கான இது கொடுப்பாங்க, அவங்களுக்கு சீருடை கொடுப்பாங்க, உரிமை தொகை கொடுப்பாங்க, எல்லாம் தான் கொடுப்பாங்க. ஆனா அடிப்படையில இந்த சாதி தான் இத்தனைக்கும் காரணம்னு அதை ஒழிப்பதற்கான திட்டம் எந்த கட்சி செஞ்சிருக்கு? எதாவது செஞ்சிருக்கா? செய்ய மாட்டாங்க. ஏன்னா வாக்கு அங்க ஜனநாயகத்தன்மை வந்துடும். அவங்க தேர்தலில் வெற்றி பெறணும், தேர்தலில் வெற்றி பெறணும்னா எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும் அப்படிங்கிற சமரசம் அங்க வந்துடும். அந்த சமரசம் அங்க வர்றதுனாலதான் இன்னைக்கும் அந்த சாதிய இருப்பு இருந்துகிட்டே இருக்கு. பரவலா எத்தனை ஆணவ கொலைகள் நடைபெற்றிருக்கு, எத்தனை கோயில்கள்ல தலித்துகளை உள்ள விடல, எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. பகிரங்கமா டிவியில ஒரு நிகழ்ச்சியில பாக்குறேன், என் பொண்ணு இன்னொரு சாதிக்காரனை கட்டினா வெட்டுவாங்கிறான், பகிரங்கமா பேசுறானே. அப்ப சாதி இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஏன் வந்து இப்போ நீங்க அவர் சொன்ன மாதிரி இந்த சமூகம் வந்து படித்து அடுத்த நிலைக்கு முன்னேறிட்டு இருக்கு, எல்லாருமே வராங்க. ஆனா இந்த சூழல்லையும் அப்படி பேசக்கூடிய ஒரு நிலை இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு சமூகத்துல நீங்க சொல்ற மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் ஒரு தரப்பு வந்து கொஞ்சம் மாறி எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க. ஆனா மறுபடியும் மறுபடியும் படங்கள்ல இதை பேசும்போது இன்னும் ஏற்கனவே ஒழுங்கா இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஆயிடுவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பேசுறாங்க.
அதல்ல. இப்ப விழிப்புணர்வுங்கிறது என்ன? விழிப்புணர்வுங்கிறது அறியாமையிலிருந்து தெளிவு வர்றதுக்கு பேரு தான் விழிப்புணர்வு. இன்னைக்கு சாதி வேண்டாம் அப்படிங்கிற இளைஞர்களின் குரல் மேலோங்கி ஒலிப்பது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு நல்ல களம்ங்கிறத நம்ம யாரும் மறுக்கல. அது எப்படி வந்தது? அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு எப்படி வந்தது? தந்தை பெரியாருங்கிறவர் ஊட்டினாரு, அம்பேத்கர் அவருங்கிற ஊட்டினாரு. எத்தனையோ தலைவர்கள் வந்து இந்த சாதியால் இந்த நாடு கேவலமாயிருச்சு, அநாகரிகமா இருக்குன்னு சொல்லி எவ்வளவோ பேர் போராடினதன் விளைவு அந்த இளைஞர்கள் விழிப்புணர்வு பெற்றாங்க. ஆனால் அந்த இவ்வளவு விழிப்புணர்வு ஏற்பட்ட பிறகும் கூட நீங்க சொல்ற tirupur subramanian அவர்கள் போன்றவர்கள் இன்னும் விழிப்படையிலேயே. இவ்வளவு படம் எடுக்கிறவர், இவ்வளவு ஹீரோக்கள் கூட பழகிறவர், பணத்துல புரள்றவர், சினிமா உலகில் நீண்ட காலம் பயணித்தவர் இன்னும் விழிப்புணர்வு பெறலையே. அதுதான் இங்க இருக்கு. படிச்சவர் தானே அவரு. படிச்சவங்க அதை விட்டுட்டாங்களா? படித்தவங்க எல்லாமே சாதி வேண்டாம்னு நினைக்கிறாங்களா இந்த காலத்துல? புரியுதுங்களா? அப்ப படித்தவர்களோ படிக்காதவர்களோ சாதிங்கிறது ஒரு புற்றுநோய் அப்படின்னு முற்று முழுதா வெளிப்படைந்தவங்க ஒரு காலும் பின்தங்கி போக மாட்டாங்க. ஏன்னா அதுல இருந்து விடுபட்டுட்டாங்க. விடுபட்டவங்க பின்னால போக மாட்டாங்க. அந்த கொடுமையை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, பின்னால போக மாட்டாங்க. அந்த பயம் வேண்டியதில்லை. மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்க விழிப்படைவாங்களே ஒழிய வாழை, thangalaan போன்ற வரலாற்று மீட்சி, அதாவது வரலாற்றை சொல்லுகிற படங்களால் அவங்க மீண்டும் வெற்றி, அதாவது மறுபடியும் மறுபடியும் தங்களை கூர்படுத்திக்குவாங்களே ஒழிய நிச்சயமா பின்வாங்கிட மாட்டாங்க.
இறுதியா திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கு நீங்க சொல்ல விரும்பக்கூடிய விஷயம் என்ன?
பைத்தியகாரத்தனத்தை விட்டு வெளியே வரணும். பூனை கண்ணை மூடின மாதிரி கண்ணை மூடிட்டு இந்த சமூகத்தை பார்க்கக்கூடாது. எந்த கண் கொண்டு ஒரு சம்பவத்தை பார்க்குறோன்னு இருக்கு. அம்பேத்கர் கண் கொண்டு இந்த சமூகத்தை பார்க்கணும், பெரியாரின் கண் கொண்டு இந்த சமூகத்தை பார்க்கணும், அல்லது அந்த வழியோடு இருக்கிறவனின் கண் கொண்டு இந்த சமூகத்தை பார்த்தா இந்த புற்றுநோய் இங்க எப்படி புரையோடி இருக்குங்கிறது தெரியும். அதை விட்டுட்டு மேலோட்டமா பார்த்தா இந்தியா ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னு நம்ம அமெரிக்காவிலேருந்து சொல்லலாம், இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, இங்க ஜனநாயக தன்மையோடு எவ்வளவு இயங்குகிறது. அப்படி ஜனநாயக தன்மையோடு இந்தியா இயங்குது அப்படின்னா கொல்கத்தாவில் இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கு இல்லையா? எத்தனை நாடுகளில் வந்து இந்தியாவுக்கு போகிற பெண்கள் ஜாக்கிரதையா போங்க, சுற்றுலா செல்லுகிற பெண்கள் ஜாக்கிரதையா போங்கன்னு எச்சரிக்கை போர்டு வச்சிருக்கான். அப்ப எதை வச்சு நீங்க ஜனநாயகப்படுத்துறேன்னு சொல்லிட்டீங்க? சொல்லாடல்ல இருக்கலாம். எத்தனையோ மாநிலங்கள்ல வந்து சொல்லாடல்கள் இருக்கும், சட்டமாகவும் இருக்கும், நடைமுறையில் இருக்காது, நடைமுறையில் இருக்காது. இப்போ இந்த சாதி மதம் இது எல்லாமே ஒரு போதைங்க. அதுக்குள்ள அதாவது இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்போ ஒரு கோயிலுடைய கட்டமைப்பை பாருங்க. அந்த கோயிலுடைய கட்டமைப்புல கருவறையில பார்ப்பனர்கள் இருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்றவங்க இருப்பாங்க. பட்டியல் சாதி எங்கேயோ இருக்கும், அவங்க கோயிலுக்குள்ளேயே வர முடியாது. அப்போ இந்த நடைமுறை ஏன் இவங்க உடையக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? கருவறையில அவன் ஆதிக்கம், வியாபாரத்துல இவன் ஆதிக்கம், பூக்கடையா இவங்க ஆதிக்கம், சைக்கிள் ஸ்டாண்டா இவன் ஆதிக்கம். இந்த அதிகார இதுக்குள்ளேயே ஒட்டாத ஒரு இனம் இருக்கும், அது பட்டியல் இனம். இந்த அதிகாரத்துக்குள்ளேயே அவங்க வரமாட்டாங்க. அந்த அதிகாரத்தை நோக்கிய பயணத்திற்காக தான் பல போராட்டங்கள், பல கோட்பாடுகள், பல தமிழக அரசினுடைய திட்டங்கள், பல திட்டங்கள் அவங்களுக்கு இப்பதான் இதெல்லாம் இது. அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு 75 ஆண்டுகள், 75 ஆண்டுகள்ல ஒரு 50 வருடமா தான் சாதி எதுக்கு அப்படிங்கிற உரையாடல் நிகழுது. ஆனா சாதியத்தை கட்டிப்பிடித்த வருடங்கள் பல்லாயிரம் வருடங்கள், 2500 வருடங்களுக்கு மேல இந்த இறுக்கம் இருந்துகிட்டே இருந்தது. 2000 வருடங்களா கட்டி காப்பாற்றப்பட்ட ஒரு சாதிய முரணுங்கிறது 50 வருஷத்துல முடிஞ்சிருமா? முடியாது. இன்னும் வேணும், இன்னும் விழிப்புணர்வு வேணும் மாணவர்கள் மத்தியில், படிக்கிற குழந்தைகள் மத்தியில். அந்த சாதிங்கிறது எதுக்கு, தீண்டாமைங்கிறது எதுக்கு, எல்லாம் மனுஷன்தான், ஒரே உணர்வு தான், அவனுக்கும் பசி உனக்கும் பசி, எல்லாம் கலாச்சாரம் பண்பாடு அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியமானது. அதாவது